ஸோ நம்ம எஸ்கேவோட பராசக்தி படம் பார்த்தீங்கன்னா டே 6இல் தமிழ்நாட்டில் 5.229 க்ரோரும், கர்நாடகாவில் 35 லட்சமும், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 25 லேக்ஸ். இதை தாண்டி ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா 1.75 crore. So world wide பார்த்தீங்கன்னா 7.64 crore பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு டீசென்ட் லெவலான ஒரு கலெக்ஷன் தான் டே 6இல். ஸோ டோட்டலாக வேர்ல்டு வைட் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் 37 கோடியும், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 4 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1.92 crore. So ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா 24 crore. So world wide பார்த்தீங்கன்னா 66.90 crore பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம கார்த்தியோட வா வாத்தியார் பார்த்தீங்கன்னா டே 2வில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 2.3937 க்ரோரும், வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா 2.65 crore பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் 4.70 crore பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் 40 கோடி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாப் லெவலான ஒரு கலெக்ஷன் தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஜீவாவோட ஆக்டிங்கில் நேற்று ரிலீஸ் ஆன தலைவர் தம்பி தலைமையில் படம் பார்த்தீங்கன்னா டே 1ல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 1.41 crore. So world wide பார்த்தீங்கன்னா 1.64 crore பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 2.5 crore to 3 crore பார்த்தீங்கன்னா கவர சான்ஸ் இருக்குது.